சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சார்பில் ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கான ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் மாநில அளவிலான போட்டிகள் நடக்கிறது. இதற்காக மாவட்டம் மற்றும் மண்டல வாரியாக அணிகள் பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. கோவை மாவட்ட அளவில் நடந்த பேஸ் ஒன் முதல் கட்ட இறுதிப் போட்டியில் கோவை ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் திருப்பூர் பிளாட்டோ பள்ளி அணியை வீழ்த்தி இரண்டாம் கட்ட தகுதி சுற்று போட்டிக்கு தேர்வானது. அதைத் தொடர்ந்து நடந்த இரண்டாம் கட்ட தகுதி சுற்று போட்டியில் கோவை ராமகிருஷ்ணா பள்ளி அணி சேலம் ஹோலி கிராஸ் அணியுடன் மோதியது. முதலில் பேட்டிங் செய்த ஹோலி கிராஸ் அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு எழுபத்தி ஏழு ரன்கள் சேர்த்தது. அணியின் ரித்திஷ் கண்ணன் நாற்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தார். ராமகிருஷ்ணா அணியின் சூர்யா ராகவன் மூன்று விக்கெட் வீழ்த்தினார். அடுத்து விளையாடிய ராமகிருஷ்ணா அணியின் கேப்டன் பிரசன்னா நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து அசத்தினார். அந்த அணி பதிமூன்று புள்ளி நான்கு ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு எண்பது ரன்கள் எடுத்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் ராமகிருஷ்ணா பள்ளி அணி திருநெல்வேலியில் நடக்கவுள்ள இரண்டாம் கட்ட போட்டிக்கு தேர்வானது.